உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய பொருளாளர் ஐயா TR Balu எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசியிருந்தாங்க. அதில் ஐயா ஸ்டாலின் பல கருத்துக்கள் பேசியிருந்தாலும் நம்ம பேச வேண்டிய கருத்தாக எது இருக்குதுன்னா, ஈழத்தமிழர் விடயத்தில் ஐயா MK Stalin அவர்கள் கூறிய கருத்து தான். ஈழத்தமிழர் விடியலுக்காக திமுகவுடைய அரசாங்கம், திமுக என்கிற தனிப்பெரும் கட்சி பலவிதமான தியாகங்களை செய்திருக்குது, இதை யாராலையும் மறுக்க முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னோட பொன்னான வார்த்தைகளால் பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது வரலாறு தெரிந்த ஒருவன், வழிகளை உணர்ந்த ஒருவன், அந்த துரோகத்தை உணர்ந்த ஒருவன் யாராலும் கடந்து போக முடியாது. உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தைங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானா என்பது. ஏன்னா ஈழத்தமிழர் விடயத்தில் பல்வேறு விதமான தியாகங்களை செய்த திமுகவுடைய அரசாங்கம் எதற்காக 2009 காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு சிறிதளவும் அந்த தியாகத்தை எண்ணி பார்க்கவில்லை என்பதுதான் நம்மளுடைய கேள்வியாக வந்து நிற்கிது. ஈழப்போருங்கிறது 2009 முடிவுக்கு வருது. போர் முடிந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் அந்த போரை முன்னின்று நடத்தி அங்கே இருக்கக்கூடிய அதிபராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாரும் உரை நிகழ்த்துறாங்க. ஈழத்தமிழர் விடயத்திலும் இலங்கை அரசாங்கத்திற்கும் நடந்த போரில் வந்து இந்தியா எங்களுக்கு பெரிய அழுத்தம் கொடுக்கும் நாங்கள் நினைத்தோம். குறிப்பாக ஈழத்தமிழருடைய உறவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இந்த போரை முன்னின்று நடத்துவதற்கு அவர்கள் தடை விதிப்பார்கள்னு நாங்கள் ஒரு நினச்சி பார்த்தோம். அதற்கு இந்தியா முழுமையாக ஆதரவு தெரிவித்தது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால தான் எங்களால் இந்த போரை வந்து வெற்றிகரமாக நடத்த முடிந்ததுன்னு சொல்லி தன்னோட கருத்தை சொல்கிறாங்க. அதே போல் இந்தியாவில் சாய்ஸஸ் என்கிற புத்தகத்தை எழுதிய சிவசங்கர் மேனன் அவருடைய புத்தகத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, இறுதி கட்டத்தில் அந்த ஈழப்போர் விடயத்தில் உலக நாடுகள் எல்லாம் தலையிட்டு ஒரு அமைதியான பேச்சுவார்த்தையை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை எல்லாரும் கைப்பற்றி அவர்களின் மூலியமாக இதற்கு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க பார்த்தாங்க. ஆனால் அதற்கு இந்தியாங்கிறது உடன்படவே கிடையாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதற்கு உடன்பட கிடையாது. அதனுடைய அழுத்தத்தின் பெயரில் இந்தியாவும் அதை வந்து மறுக்குது. ஆக மொத்தம் இலங்கை போருங்கிறது இலங்கை அரசாங்கத்திற்கு சாதகமாக போய் அந்த போருங்கிறது இனப்படுகொலையில் போய் முடியுதுன்னு தன்னோட புத்தகத்தில் அந்த கருத்தை பதிவு செய்கிறாங்க. இந்த ரெண்டு கருத்துலையும் முக்கியமாக பங்கு வகிக்கிறது யாருன்னு பார்த்தா, அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கமாக இருந்த திமுக என்கிற அரசாங்கமும் அந்த திமுகவுடைய தலைவராக இருந்த ஐயா karunanidhi அவர்களும், இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களும், கனிமொழி அவர்களும், TR Balu அவர்களும், காங்கிரஸ் கட்சி அவர்களும், காங்கிரசுடைய தலைவர்களும், இது போன்ற பல தலைவர்கள் எல்லோருடைய ஆலோசனையின் பேரில் தான் அன்னைக்கு இந்திய அரசாங்கம் இந்த முடிவை எடுத்து இலங்கை அரசாங்கத்திற்கு உதவி புரிந்தது. அதாவது ஈழத்தமிழர் விடயத்தில் திமுக பலவிதமான தியாகங்களை செய்ததுன்னு சொல்றாங்க. ஆனால் 2009 காலகட்டத்தில் ஏன் எந்த தியாகமே செய்யலை? கேட்டால் சொல்லுவாங்க, ஈழத்தமிழர் விடயத்தில் திமுக தான் 2 முறை தன்னோட ஆட்சியவே இழந்திருக்குது, அதிமுக அவங்களால சொல்ல முடியுமா? ஆனால் திமுக இழந்திருக்குது, ஏன்னா எங்களுக்கு தமிழ் மீதும் தமிழர் மீதும் பற்று இருக்குது. ஆனால் வரலாறு வந்து தப்பாக சொல்லிட்டாங்க. ஈழத்தமிழர்களுக்கும் திமுக என்கிற கட்சிக்கும் ஐயா தலைவர் கலைஞர் அவர்களுக்கும்னாவே பிடிக்காது என்பது போல ஒரு தவறான வரலாறு வந்து இங்கே வந்து உருவாக்கப்பட்டுருச்சு. ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னா, ஈழத்தமிழர்களுக்காண்டி திமுக தான் தன்னோட ஆட்சியை இழந்ததுன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அவர்களுடைய கருத்துக்கு நம்ம வந்து உடன்படுவோம். திமுக தான் ஈழத்தமிழர்களுக்காண்டி ஆதரித்தது, அவர்கள் முழுமையாக செயல்பட வைத்தது. அதே போல் அதனால தான் 2 முறை ஆட்சியை இழந்தது. இன்றைக்கி ஆட்சியில் இருக்கீங்கல்ல, 2009 ஆட்சியில் இருந்தீங்களே, அதற்கு முன்னாடி 1996 ஆட்சியில் இருந்தீங்களே, எப்படி இருக்க முடிந்தது? யார் கொடுத்தது அந்த ஆட்சி? தமிழ்நாட்டு மக்கள். எதற்காக கொடுத்தாங்க? நீங்கள் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் உண்மையாக இருந்தீங்க, அதனால் உங்களுக்கு ஆட்சி கொடுத்தாங்க. ஆட்சி கலைக்கப்பட்டு இருந்தாலும் ஏன் 2009 அந்த ஈழ போகிறப்ப உங்களால் அந்த தியாகத்தை செய்ய முடியல? ஏன் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ராஜினாமா பண்ணலையே? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு மந்திரி. அன்றைய காலகட்டத்தில் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிய அமைச்சரவையில் இடம் பிடித்திருந்தீங்க. நீங்கள் நினைத்திருந்தால் ஒன்றிய அமைச்சரவைக்கு எவ்வளவோ அழுத்தம் கொடுத்திருக்க முடியும். உங்களுடைய ஆதரவின் பேரில் தான் அன்றைக்கி காங்கிரஸ் கட்சி ஒன்றிய அரசாங்கமாக அன்றைக்கி அமைந்திருந்தது. ஆனால் இதில் மறுக்க முடியாத உண்மை என்னன்னா, தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸோடைய ஆதரவின் பேரில் தான் திமுக என்கிற கட்சி அதிகாரத்தில் இருந்தது. ஏன்னா அன்றைக்கி 96 சட்டமன்ற உறுப்பினர் மட்டும்தான் இருந்தாங்க. அன்னைக்கு பெரும்பான்மையாக திமுகவால் நிரூபிக்க முடியல, ஆட்சி அமைக்க முடியல. அப்போ காங்கிரஸோட ஆதரவின் பெயரில் தான் அன்னைக்கு திமுகங்கிறது ஆட்சி நடத்தியது. அப்போது நம்ம ஒன்றிய அமைச்சரவையில் தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் நம்ம வந்து அழுத்தம் கொடுக்க தொடங்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதரவை காங்கிரஸ் திரும்ப பெற்று விட்டதுன்னா நமக்கான பதவி பறிபோய்விடும் என்கிற ஒற்றை காரணத்துக்காகவே அன்னைக்கு ஐயா karunanidhi அவர்கள் அமைதி காத்தாங்க. அந்த துரோகத்திற்கு துணை போனாங்க. இதில் எதனா ஒரு மாற்று கருத்து இருக்குதா? நீங்கள் 2 முறை ஈழத்தமிழர்களுக்காண்டி ஆட்சியை இழந்த திமுகவுடைய அரசாங்கம் அடுத்த 2009 காலகட்டத்தில் நீங்கள் ஆட்சியை இழந்திருந்தீங்கன்னா 2011, 2016, 2026 தமிழ்நாடு வரலாறு முழுக்க இன்னைக்கு திமுக தானே அதிகாரத்தில் இருந்திருக்கும். அந்த தவறை செய்த பிழையினால தானே இன்னைக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் அனுபவித்து இருந்தீங்க. ஐயா karunanidhi அவர்கள் இறுதி வரை தன்னோட அதிகாரத்தில் உட்கார முடியாமல் போனதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஈழத்தமிழர் விடயத்தில் அன்னைக்கு திமுகவிற்கு எதிராக தமிழர்கள் எடுத்த நிலைப்பாடு தான் கடந்த 10 ஆண்டு காலமாக திமுக ஆட்சிக்கு வர முடியல என்பது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய துரோகம் செய்தது, அதற்கு திமுகவும் துணை போனது என்பது மறுக்க முடியாத உண்மை. சரி, திமுக என்கிற ஒரு அரசாங்கம் இந்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அவர்களே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையில் எடுக்கக்கூடாது. நீங்கள் போராடலை, சரி, மாணவர்களை போராட விட்டீங்களா? மக்களை போராட விட்டீங்களா? மீனவர்களை போராட விட்டீங்களா? தமிழர் நல அமைப்புகளை போராட விட்டீங்களா? மாற்று கட்சியினரை போராட விட்டீங்களா? இல்லை தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் ஈழத்தமிழர் விடயத்திலையும் அதிகமான அக்கறை கொண்ட ஏதாவது ஒரு அமைப்புகளை நீங்கள் போராட விட்டீங்களா? யாரையுமே போராட விடலையே. எல்லோரையும் நீங்கள் அடக்குமுறை செய்தீங்க, எல்லாருடைய குரலையும் நெரித்தீர்கள், எல்லாருடைய குரல் எல்லாருடைய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டது அன்னைக்கு இருந்த திமுகவுடைய அரசாங்கம். இங்கிருந்து உணவுப் பொருட்கள் அனுப்பினாலும், இங்கிருந்து மருந்து பொருட்கள் அனுப்பினாலும், இங்கிருந்து என்ன விதமான பொருட்களை இலங்கைக்கு அனுப்பப்பட்டாலும் அன்னைக்கு தடுத்து நிறுத்தியது இந்த திமுகவுடைய அரசாங்கமும் இந்த காங்கிரஸ் அரசாங்கமும். அன்னைக்கு தமிழ்நாட்டில் இலங்கையில் நடக்கக்கூடிய எல்லா போர் குற்றங்களையும் காணொலி வாயிலாக எப்படியாவது இந்த மக்களுக்கு அதை கொண்டு கடத்தணும்னு சொல்லி போராடணும் எல்லாரையும் சிறைப்பிடித்து சிறையில் அடைச்சிங்க.
அன்னைக்கு ஐயா வைகோ கைது செய்யப்பட்டார், திருமாவளவன் கைது செய்யப்பட்டார், அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய பெரியாரிய தோழர்கள் அன்னைக்கு கைது செய்யப்பட்டாங்க, அவர்கள் மீது அடக்குமுறை திணிக்கப்பட்டது. அன்னைக்கு ஈழத்தமிழர் விடயத்தில் பெரியாரிய இயக்கங்கள் திமுகவை எதிர்த்து போராடுகிறது என்கிற ஒரே காரணத்துக்காண்டி திமுகவை சேர்ந்தவர்கள் பெரியார் சிலையை உடைத்தார்கள், அவமதித்தாங்க. அன்னைக்கு அதை எதிர்த்து பெரியார் இயக்க தோழர்கள் போராடினார்கள். 2009 காலகட்டத்தில் காங்கிரசும் திமுகவும் மட்டும்தான் ஈழத்தமிழர் விடயத்தில் எதிராக நின்று அன்னைக்கு தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. மற்றபடி அனைவருமே திமுக என்கிற ஒரு கட்சியும் காங்கிரஸ் என்கிற கட்சியும் எதிர்த்து போராடினாங்க. நீங்க போராட விட்டீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அமைச்சர் ஐயா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நீட் தேர்வுக்கு நாங்கள் மக்கள் அனைவரையும் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் ஒன்று திரண்டு போராட்ட விடுவோம்னு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. அப்போ எப்படி ஒரு அரசாங்கமே மக்களை திரட்டி போராடுவோம் என்கிற முடிவுக்கு வருதோ அதுபோல ஏன் 2009 காலகட்டத்தில் திமுக ஒரு போராட்டம் கூட ஏற்படுத்தலை? ஏன் மக்களை ஒன்று திரட்டி போராட விடலை? அன்னைக்கு யார் தடுத்தது? யாருடைய அழுத்தத்தின் பேரில் அன்னைக்கு திமுக அமைதியாக இருந்தது, மக்களை போராட விடாமல் தடுத்துச்சு? தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை மீறி இதை செய்ய முடியும் அப்படின்னா 2009 காலகட்டத்தில் ஏன் செய்யலை? ஏன் அந்த தியாகத்தை செய்யலை? ஏன் அந்த போராட்டத்தை செய்யலை? ஆனால் வரலாற்றில் அந்த இன விடுதலைக்கான கனவு எப்படி மாற்றி அமைக்கப்பட்டதுன்னா, மே 18ஆம் தேதி தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய தமிழின தலைவர்னு சொல்லி அழைக்கப்பட்ட ஐயா karunanidhi அவர்கள் ஒட்டுமொத்த இனமும் அழுது கொண்டு இருக்கும்போது இங்கிருந்து டெல்லிக்கு பறந்து போய் தன்னுடைய மகளுக்கும் தன்னோட கட்சிக்கும் ஒன்றிய அமைச்சரவையில் இடம் ஒதுக்குங்கன்னு சொல்லி சோனியா காந்தியிடம் மன்றாடி கொண்டிருந்தார். இந்த பெரும் துயரத்தை அன்னைக்கு இருந்த தமிழர்கள் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியல. அன்னைக்கு இருந்த மனநிலையில திமுகவை சேர்ந்தவனே திமுகவிற்கு வாக்கு செலுத்தவில்லை. இது வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து, இது மறுக்க முடியாத உண்மை. திமுக அன்னைக்கு ஈழத்தமிழர் விடயத்தில் மிகப்பெரிய துரோகம் செய்தது என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் திமுகவினரே திமுகவிற்கு வாக்கு செலுத்தவில்லை. அந்த அளவுக்கு திமுக ஈழத்தமிழர் விடயத்தில் துரோகம் செய்தது காங்கிரஸ் கட்சியோட ஒன்று சேர்ந்து. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த தியாகத்தை அன்னைக்கு 2009 ஒரு முறை திமுக செய்து இருந்துச்சு அப்படின்னா திமுகவிற்கு பணம் கொடுக்க தேவையில்லை, பரப்புரை செய்ய தேவையில்லை, ஐயா ஸ்டாலின் நமக்கு நாமே திட்டம்னு கொண்டு வர தேவையில்லை, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு பாட்டு போட்டு ஏமாற்ற தேவையில்லை. இந்த மக்களே தானாக உங்களுக்கு பதவியும் அதிகாரத்தையும் கொடுத்து இருப்பாங்க. ஈழத்தமிழர் விடயத்தில் 2009 நீங்கள் ஒரு முடிவை எடுத்திருந்தீங்கன்னா, ஆனால் அதை நீங்கள் யாருமே செய்யலையே. அன்னைக்கு நீங்கள் முழுக்க முழுக்க காங்கிரஸின் பின்னாடி நின்னீங்க. இன்னைக்கு அதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரையும் ப. சிதம்பரம் இருக்கிறாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் இருக்கீங்க. ஆனால் அந்த தலைவர்களை வைத்துக்கொண்டு திமுக மிகப்பெரிய தியாகம் செய்ததுன்னு சொல்லி நீங்கள் போய் பேசுறீங்க. 2013க்கு பிறகு ஐயா karunanidhi டெசோ மாநாடு மறுபடியும் போறாங்க. அந்த மாநாட்டில் சொல்றாங்க, காங்கிரஸ் ஈழத்தமிழர்களுக்கு மாபெரும் துரோகம் செய்து விட்டது, முழுக்க முழுக்க துரோகம் செய்து விட்டது, எங்களை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டது, கூடா நட்பு கேடா முடியும், இனி காங்கிரஸோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்லி ஐயா karunanidhi அவர்கள் தானே தலைவன், தன்மான தலைவன், தமிழினத்தோட தலைவன் என்று சொல்லி முத்தமிழறிஞர் கலைஞர் நீங்கள் அழைக்கக்கூடிய உங்களுடைய தந்தை அவர்கள் சொல்லிவிட்டு போனாங்க.
காங்கிரஸ் கட்சி ஈழத்தமிழர் விடயத்தில் துரோகம் செய்ததுன்னு. இன்னைக்கு அதே காங்கிரஸ் கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்துக்கொண்டு, காங்கிரஸ் தலைவரை அருகில் வைத்துக்கொண்டு நீங்கள் திமுக வந்து ஈழத்தமிழர் விடியலுக்காண்டி பல்வேறு விதமான தியாகங்கள் செய்திருக்குது, அதை யாராலையும் மறுக்க முடியாதுன்னு சொல்லி நீங்கள் பொய் பேசுறீங்களே ஐயா, எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் திமுகவுடைய முக்கியமான பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுக்குறாங்க. அதில் வந்து அவங்ககிட்ட ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது, நீங்கள் யாருடனாவது அமர்ந்து உணவு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா அது யாராக இருக்கும்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அப்படின்னு. அதன் பிறகு அவங்க கேட்குறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் எதனா கேட்கணும் அப்படின்னா என்ன கேட்பீங்க? நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பேன், முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பேன்னு சொன்னாங்க. இது ஒன்றும் பொய்யான வார்த்தை கிடையாது. ஈழத்தமிழர்கிட்ட வாக்கு வாங்கணும், தமிழர்கள் மீது பற்று இருக்குன்னு சொல்லி நடிப்பு கிடையாது. உண்மையாகவே அவர்கள் மனம் வருந்தி சொன்னதுதான். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், இன்றளவும் பல திமுகவினரில் இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கும் பல அமைச்சர்களுக்கும் அனைவருக்குமே தெரியும் ஈழத்தமிழர் விடயத்தில் நாம் எந்த விதமான நிலைப்பாடு எடுத்தோம் திமுகவுடைய உறுப்பினரா அப்படின்னு. அது எல்லாராலையும் மறுக்க முடியாத உண்மை, அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அன்னைக்கு காங்கிரஸ் அதை எதிர்ப்பு தெரிவித்தது. ஆமாய்யா, தமிழச்சி தங்கபாண்டியன் கருத்து சொன்னது தவறு, ஈழத்தமிழர் விடயத்தில் நீங்கள் எப்படி பிரபாகரன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லலாம்னு. ஆனால் அப்பேற்பட்ட காங்கிரஸோடு கூட்டணி தான் இன்னைக்கு வைத்திருக்கீங்க. எந்த காங்கிரஸ் துரோகம் செய்ததுன்னு சொன்னீங்களோ அந்த காங்கிரஸோடு இன்னைக்கு கூட்டணி வைத்துக்கொண்டு இன்னைக்கு எப்படி ஐயா மு.க. ஸ்டாலின் பேசலாம்? அப்போ இனி எப்படி ஈழத்தமிழர்களுக்கு விடியல் கிடைக்கும்? ஈழத்தமிழர்களுக்கு திமுகவால் விடியல் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியால் விடியல் கிடைக்குமா? காங்கிரஸ் கட்சி ஒன்றிய அமைச்சரவையில் வந்தால் இலங்கையில் நடந்தது போர்க்குற்றம் சொல்லி திமுக முன்னெடுக்குமா? காங்கிரஸ் கட்சி முன்னெடுக்குமா? இதுவரை திமுக 2021 இனப்படுகொலை நடந்ததுக்கு அதுக்கு போர்க்குற்ற நடவடிக்கை எடுக்க நாங்கள் அழுத்தம் கொடுப்போம்னு தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. அந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்கியது இதே கனிமொழி அவர்களும் இதே TR Balu அவர்களும் தான். ஆனால் அந்த தேர்தல் அறிக்கை இன்னைக்கு எங்கே போச்சுனே தெரியல. ஆனால் மறுபடியும் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு ஒரு குழு உருவாக்கியிருக்காங்க. அதில் மறுபடியும் TR Balu இருக்கிறாங்க, கனிமொழி இருக்கிறாங்க. அதில் மறுபடியும் இலங்கையில் நடந்த போர்க்குற்றத்திற்கு நாங்கள் அழுத்தம் கொடுப்போம்னு சொல்லி மறுபடியும் அந்த வாக்குறுதியை கொண்டாந்து கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் தான் ஏமாந்தவங்களாச்சே, நாங்கள் தான் பிச்சைக்கார பயல்களாச்சே. நீங்கள் எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, கைதட்டக்கூடிய கூட்டம் இருக்குது. அடுத்து யார் வேண்டாலும் தலைமையேற்றுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட பகுத்தறிவு கிடையாது. அப்போ என்ன பண்ணுவோம்? உங்களை தான் தலைமையேற்றி வரணும். இந்த கூட்டம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆட்டம் தான். அதனால் நீங்கள் நினைத்ததை என்ன வேணாலும் பேசலாம். அதுதான் இன்றைக்கி நடக்குது. ஆனால் வரலாறு ஒருபோதும் பொய் சொல்லாத தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களே, வரலாறு ஒருபோதும் உங்களுக்கு பொய் சொல்லாது. இந்த மக்களுக்கு உண்மையை மட்டும்தான் கற்பிக்கும். கடந்த காணொலியிலே சொல்லியிருந்ததுதான், ஒரு புத்தகம் வந்து உண்மையை பேசணும், இல்லை உண்மை சம்பவத்தை பேசணும், இல்லை எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு உண்மையாவது பேசணும். ஆனால் முழுக்க முழுக்க பொய்யை மட்டுமே பேசுமானா அது திராவிட திருவாளர்கள் வாடகை வாய்கள் எழுதக்கூடிய புத்தகத்தில் பேசும்னு. அதுதான் நேற்றைய புத்தகத்தில் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்களோ நமக்கு மறுபடியும் தோணுது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்கிறாங்க, ஈழத்தமிழர் விடியலுக்காண்டி திமுக பல தியாகம் செய்திருக்குன்னு. ஆனால் உண்மையிலே தியாகம் செய்தது முத்துக்குமார், உண்மையிலே தியாகம் செய்தது பள்ளப்பட்டி ரவி, உண்மையிலே தியாகம் செய்தது இன்னும் எண்ணற்ற மக்கள். ஆனால் போராடவில்லை, போராடியவர்களை கொச்சைப்படுத்தினீங்க.
முத்துக்குமாரனை இறக்கும் பொழுது காதல் தோல்வின்னு கொச்சைப்படுத்துனீங்க. பள்ளப்பட்டி ரவி இறக்கும் பொழுது குடும்ப தகராறுன்னு சொல்லி கொச்சைப்படுத்துனீங்க. இன்னும் எண்ணற்ற போராட்டங்களை அடக்குமுறை மீது அவர்கள் திணிக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் வெகுண்டெழுந்து போராடும் பொழுது அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் வன்முறை திணிக்கப்பட்டது தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தினால. இதெல்லாம் மறுக்க முடியுமா? தியாகம் செய்ய வந்தவர்களை எல்லாம் திருப்பி திருப்பி அடித்து அனுப்பினீர்கள். இதே திமுகவுடைய காவல்துறை, அன்னைக்கு இருந்த திமுக அரசாங்கம், அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கம். இதை யாராலையும் மறுக்க முடியாது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களே. அதனால அதிகாரம் இருந்தால் வரலாற்றையும் மாற்றி எழுதலாம் நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. திமுக ஈழத்தமிழர் விடியலுக்காண்டி தியாகம் செய்ததா துரோகம் செய்ததான்னு கேட்டால் துரோகம் மட்டும்தான் இதுவரை செய்திருக்குது. இனிமேலும் துரோகம் தான் செய்ய போறீங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது.